அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் காஃபியின் பெனிஃபிட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா வர காஃபியின் நன்மைகள். பொதுவாக வந்து பிளாக் காஃபி வந்து அதிகமாக குடிக்கிறவங்க எண்ணிக்கையில் பார்த்திங்கன்னா பர்சன்டேஜ் வைஸில் அதிகமாக ஃபாரினர்ஸ் தான் நிறையா இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து அதிகமாக வந்து லைக் பண்ணுறது இந்த பிளாக் காஃபி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிளாக் காஃபி அதிகமாக சுகர் ஆட் பண்ண மாட்டாங்க, வித்தவுட் சுகர்லேயே அதிகமாக ஆட் குடிச்சு குடிப்பாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு இதில் இருக்க நன்மைகள் பற்றி அவங்களுக்கு தெரியும். சுகர் ஆட் பண்ணால் ஹெல்த் ப்ராப்ளம் வருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து நிறைய பேர் வித்தவுட், அதாவது சுகர் இல்லாமல் வந்து பிளாக் காஃபி குடிப்பாங்க. இந்த ஒரு ஒரு கப் பிளாக் காஃபி நம்ம குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vitamin B two, B three, magnesium, potassium, phenolic அமிலங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த பிளாக் காஃபி நம்ம குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக குடிக்கலாம். பொதுவாக வந்து நம்ம பிளாக் காஃபி வந்து எப்போல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா, நம்ம பிளாக் காஃபியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போல்லாம் குடிக்கலாம். சுகர் இல்லாமல் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் நார்மலாக வந்து காலையில் மற்றும் சாயந்தர நேரத்தில் ரெண்டு டைம் நம்ம எடுத்துக்கலாம். மில்க் காஃபி வந்து குடிக்கிறது நல்லதா அப்படின்னா குடிக்கலாம், பட் அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. நம்ம மில்க் ஆட் பண்ணுறதுனால நமக்கு சிலருக்கு வந்து டைஜஷன் ஜீரணமாகாது, அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். பொதுவாக பிளாக் காஃபி குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இத்தனை சத்துக்கள் நிறைந்திருக்கு இல்லைங்களா. பிளாக் காஃபி என்னுடைய ஒப்பீனியன் வந்து சுகரெல்லாம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேணும்னா அந்த காஃபி பவுடர் வந்து ரொம்ப கம்மியாக நீங்கள் ஆட் பண்ணி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். பட் சுகரெல்லாம் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சுகரெல்லாம் குடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு பழகிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சுகர் இல்லாமல் குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி பிளாக் காஃபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக எப்பயுமே குடிக்கலாம், ஒன்றும் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது பிளாக் காஃபியில் குடிக்கிற குடித்ததுக்கப்புறமா இருக்கிற எனர்ஜியை விட வேறு ஒரு ஹாட் ட்ரிங்க்ஸில் அந்தளவுக்கு இருக்காது. ஸோ அதனால் என்னுடைய ஒப்பீனியன் வந்து நீங்கள் நார்மலாகவே பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறுவர்கள் வந்து பெரியவர்களே எடுத்துக்கலாம். நீங்கள் காஃபி தூள் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக ஆட் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஸ்பூனும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. ஓகேங்களா. அதே மாதிரி பிளாக் காஃபியில் இருக்கும் காஃபைன் வந்து மெட்டாபாலிசத்தை அதிகரிக்க உதவுகிறது, ஆற்றலை அதிகரிக்கும் செய்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம உடலில் வந்து சுறுசுறு நம்மளுடைய இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக நீங்கள் டீ சாப்பிட்டீங்கன்னா வயிறு பசிக்காதும்பாங்க. இப்போ நிறையா வில்லேஜஸில் இருக்கிறவங்க நிறைய விவசாயிங்கள்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக டீ குடிப்பாங்க பொதுவாகவே. காரணம் என்னென்னா அவங்க அதிகமாக சாப்பாடு எடுத்துக்க எடுக்க எடுக்கிறதில்ல அதிகமாக வந்து டீ குடிப்பாங்க. டீ குடித்தா பசிக்காது, எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அதிகமாக டீ குடிப்பாங்க. அதிகமாக வந்து ஹாட் பீவரேஜஸ் எடுத்துக்குவாங்க. ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு ஜீரணமே ஆகிறதில்ல அதிகமாக டீ குடிக்கிறதுனால. ஆனால் பிளாக் காஃபி அப்படி கிடையாது. நீங்கள் சுகர் இல்லாமல் ஒரு பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடலில் வந்து இந்த ஜீரண பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி உங்கள் உடல் வந்து ஆற்றலாக இருக்கும், ரொம்ப ஹே ரொம்ப ஆக்டிவிட்டியாக இருக்கும்.
நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு அந்த டயர்ட்னஸ், அந்த சலுப்புத்தன்மை, இது மாதிரி எதுவுமே தெரியாது நமக்கு. அதுக்கு வந்து நீங்கள் ச தாராளமாக வந்து இந்த பிளாக் காஃபி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பிளாக் காஃபியில் வந்து சத்துக்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் பொதுவாகவே பிளாக் காஃபி குடிக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? நம்ம நம்மளுடைய பாடி வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்போது நம்மளால் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வேலை செய்ய முடியும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் வந்து நீங்கள் தாராளமாக பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். நிறைய பேர், நிறைய ரைட்டர்ஸ், எழுத்தாளர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்களே, அவங்களாம் பார்த்திங்கன்னா பிளாக் காஃபி வித்தவுட் சுகர் ஒரு ஃப்ளாஸ்கில் வாங்கி வச்சுக்குவாங்க, பக்கத்தில் வச்சுக்குவாங்க. அப்பப்போ குடிச்சிக்கிட்டே ரைட் பண்ணுவாங்க, குடிச்சிக்கிட்டே எழுதுவாங்க, படிப்பாங்க. நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க, நீங்கள் நீங்கள் மூவியில் கூட பாருங்கள், இல்லை எங்கேயாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில், ஒரு ஹோட்டல்ஸில் பார்த்திங்கன்னா அதிகமாக பிளாக் காஃபி ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப அதிகமாக குடிப்பாங்க, சரிங்களா? மார்னிங் அவங்க ஒரு சின்னதாக ஒரு பாயில்டு எக், ஒரு ஆம்லெட் மாதிரி எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் வந்து காஃபி தான். நீங்கள் நீங்கள் அதனால் வந்து அதிக சத்துக்கள் இருக்கிறதுனால தான் அவங்க அதை எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? அடுத்ததான் வந்து பிளாக் காஃபியில் உள்ள காஃபைன் வந்து நரம்பு மண்டலத்தை தூண்டவும் பயன்படுகிறது. இது ரத்தத்தில் உள்ள அட்ரினல் அளவை அதிகரிக்க செய்கிறது. அதனால் வந்து நீங்கள் பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நம்மளுடைய உடல் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் தொடர்ந்து நம்ம ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பிரெயின் வந்து அதிகமாக செயல்பட ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி ஏதாவது தெரியணும், ஒரு தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கும்போது உங்களுடைய மூளை வந்து மிகவும் ஸ்பீடாக வேலை செய்யும். அப்போது உங்களால் ஈஸியாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து குயிக்காக பண்ண முடியும். அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து பிளாக் காஃபி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அதாவது பார்த்திங்கன்னா பொதுவாக பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இப்போ மில்க் டீ குடிச்சிட்ருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். அவங்க வந்து சின்ன சின்ன கப்பாக எடுக்க ஆரம்பிங்க. அப்புறம் ரெகுலராக வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி ஒரு கப்பு குடித்தா கூட போதும். நீங்கள் டெய்லியும் காலை மாலை மதியம்னு சொல்லிட்டு மூணு நேரம் நாலு நேரம் சாப்பிட்டு குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நேரம் குடித்தாலே போதும். நீங்கள் அதனால் வந்து தினமும் பிளாக் காஃபி எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், ஓகேங்களா? நீங்கள் மில்க் டீ அப்புறம் சுகர் அதிகமாக ஆட் பண்ணி குடிக்கிறது. ஸோ நீங்கள் வந்து பிளாக் காஃபியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சுகர் இல்லாமல் குடிக்கிறது ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிளாக் காஃபி குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தினமும் ஒரு வேளை குடிச்சிங்கன்னா கூட ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்தது பிளாக் காஃபி குடித்து வருவதனால வந்து டயாபெட்டிஸ் அபாயத்தை எதிர்த்து போராட முடியும். ஸோ இது இன்சுலின் உற்பத்தியை வந்து அதிகரிப்பதற்கு முயற்சி செய்யுது, சரிங்களா? நீங்கள் அதனால் பிளாக் காஃபி வந்து பொதுவாக எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம டயபெட்டிஸ் ப்ராப்ளம் வந்து யாருக்கு இல்லாமல் இருக்குது? இருபத்தஞ்சி வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்குமே இந்த ப்ராப்ளம் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிற உணவு முறையும் சொல்லலாம். ப்ரெஷரு, மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, இது போன்ற பிரச்சனைகளாலும் வந்து டயபெட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குது. உடனே நீரிழிவு நோய் வந்து ஒரு அதிகமாக நம்ம சுகர் எடுத்தனால சர்க்கரை நோய் இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எப்படி உணவு முறை எடுத்துக்கிறோம், எந்த டைமில் சரியான முறையில் எடுத்துக்கிறோமா இல்லையா, நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன் பொறுத்து இருக்குது. அதே மாதிரி ப்ரெஷரு, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், இதெல்லாத்தையும் பொறுத்து தான் வந்து நீரிழிவு ப்ராப்ளம் வந்து வருது. ஸோ அதை பொறுத்து தான் வந்து ப்ராப்ளம் வருது. ஸோ அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அப்படி நீங்கள் இருக்கும்போது இந்த Black coffee, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, இன்சுலின் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த Black coffee நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதனுடைய பிரச்சனையை வந்து டயபெட்டிஸ் அபாயத்தை வந்து குறைப்பதற்கு வழிவகுக்கிறது. ஸோ பொதுவாக வந்து நம்ம உணவு முறை வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம ஃபுல்லாக வந்து சத்துக்கள் இல்லாத உணவு முறைகள் அதிகமாக எடுத்துக்கிட்டு அப்புறம் நமக்கு உடல் குறையணும், உடம்பு குறையணும், நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும், ஹெல்த்து கண்டிஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இதுக்கு வந்து நம்ம உணவு முறை வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் சரியான உணவு முறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? நீண்ட காலமாக Black coffee குடித்து வந்தால் இதய நோய் மற்றும் பக்கவாதம் அபாயத்தை விரட்ட முடியும். உடம்பில் உள்ள அலர்ஜியையும் குறைக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அலர்ஜி வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்குது, வந்துட்டுருக்கு. இதய நோய் சொல்லவே தேவையில்லை. இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது, இப்போ வரைக்கும் வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து Black coffee குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கிற ஏற்படும் அலர்ஜி, பக்கவாதம், இதய நோய் போன்ற சம்பந்தமான நோய்கள்லாம் வருவதை தடுத்து நம்மை காக்கிறது. இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ நீங்கள் உணவு முறை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா காலையில் ஒரு நேரம் மட்டும் எடுத்துக்கிட்டால் நல்லதா? கிடையாது. Black coffee மட்டும் ரெகுலராக குடித்தா போதுமா? கிடையாது. அப்போது நம்ம மூணு நேரமும் சரியான உணவு, அளவான உணவு, சத்தான உணவை எடுத்துக்கணும். அப்போ நம்ம எடுத்துக்கிற உணவு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. சரியான அளவு சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ அதனால் நீங்கள் எப்பயுமே வந்து அனைத்து உணவுகளையும் சத்தான உணவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய பாடி கண்டிஷன் வந்து எப்பயுமே ஹெல்த்தியாக இருக்கும். எப்பயும் ஹெல்த்தியாக இருக்கிறதுனால நம்மளால் எந்த ஒரு ஒர்க்கும் சுலபமாக செய்ய முடியும், விரைவாக செய்ய முடியும். மூளையின் செயல்பாடு நல்லாயிருக்கும். இது சொல்லவே தேவையில்லை. நம்மளுடைய உடலில் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் சீக்கிரமாக விரைவில் வந்து அண்டாது. சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்து அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல்லு கல்லீரல் வந்து ஆரோக்கியமாவதற்கு இந்த பிளாக் காஃபி வந்து மிகவும் பயன்படுகிறது. அதாவது கல்லீரல் கல்லீரல் நொதிகள் மற்றும் நச்சுக்களை நீக்குவதற்கு இந்த பிளாக் காஃபி பயன்படுகிறது. கல்லீரல் புற்றுநோய், கொழுப்பு கல்லீரல் நோய், கல்லீரல் சிரோசிஸ் போன்ற அபாயத்தை ஏற்படுவதை தடுத்து நம்மை காக்கிறது. அதனால் வந்து நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கலாம். ஸோ கல்லீரல் அப்படிங்கிறது ஒரு பாதிப்பு தான், சரியா? அதுவும் வந்து இப்போ இருக்கிற மக்களுக்கு நிறைய ஏற்படுது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால வந்து சா ஒரு சாதாரண முறையில் கல்லீரல் பாதிப்படையுது. ஸோ அந்த கல்லீரல் பாதிப்படைவதை வந்து தடுப்பதற்கு இந்த பிளாக் காஃபி வந்து மிகவும் பயன்படுகிறதுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ரெகுலராக பிளாக் காஃபி நீங்கள் எல்லா டீயை காஃபி எல்லாம் விட்டுட்டு பிளாக் காஃபி சுகர் இல்லாமல் சர்க்கரை இல்லாமல் குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிறுநீரக வெளியேற்றத்தை மேம்படுத்துவதற்கு உதவி செய்யுது, சரிங்களா? அதாவது சிறுநீரக மண்டலத்தை சுத்தப்படுத்துவதற்கு இந்த பிளாக் காஃபி வந்து மிகவும் பயன்படுகிறது. உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை வெளியேற்றுகிறது. தேவையற்ற நச்சுக்களை வந்து வெளியேற்றுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் பிளாக் காஃபி எடுத்துக்கலாம், சரிங்களா? நம்ம சொன்ன மாதிரி தான் நீங்கள் தினமும் காலை மற்றும் மாலை பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு நேரம் நீங்கள் பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டு மற்றொரு நேரம் நீங்கள் ஃப்ரூட் ஃப்ரூட்ஸ் வகைகள், அதாவது ஃப்ரூட்ஸ்கள் வகைகள் சார்ந்த ஜூஸ் வகைகள் ஏதாவது நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அது ரெண்டையுமே நீங்கள் வந்து தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது தான், ஹெல்த்தியான ஃபுட்டு எப்போவுமே எடுத்துக்கணும். முக்கியமான விஷயம் ஏற்கனவே நான் நிறைய வீடியோவில் சொல்கிறது தான். ஏற்கனவே ட்ரீட்மெண்ட், மெடிசன்ஸ், ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே இருக்கிறவங்க, உடலில் ஏற்கனவே ஏதாவது ப்ராப்ளம், வியாதிகள், பிரச்சனைகள் இருக்கிறவங்க உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிளாக் காஃபி எடுத்துக்கங்க, சரிங்களா? நான் சொல்கிறது அதுதான், சரிங்களா? அதே மாதிரி கல்லீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் போன்ற குறிப்பிட்ட புற்றுநோய் பெறுவதற்கான அபாயத்தை குறைக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது தான். கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி கல்லீரல் சம்மந்தப்பட்ட புற்றுநோய்களாக இருக்கட்டும், சரிங்களா? அதெல்லாம் வந்து ஏற்படும் அபாயத்தை வந்து குறைப்பதற்கு மிகவும் இந்த பிளாக் காஃபி வந்து பயன்படுகிறது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து பிளாக் காஃபி வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவதுங்க நம்ம லைஃப்பில் வந்து நம்ம ரொம்ப வருஷம் வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து சரியான உணவு முறை ரொம்ப ரொம்ப அவசியம். அதுதான் சொல்ல வரேன், நான் எப்பவுமே சொல்ல வர்றது அதுதான். அதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிற முறையும் வந்து இருக்குது, சரிங்களா?
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேமிலி இருக்குது. ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும், அவங்களுடைய குழந்தைகள் வளருது எல்லாத்தையும் வந்து சரியாக சரியான முறையில் ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் நம்மளுடைய ஃபேமிலியை நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ நம்மளுடைய ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னா நாம் ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போ நமக்கு சத்தான உணவுகள் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதனால் ஹெல்த்து தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். அதனால் நீங்கள் மற்றதெல்லாம் ரெண்டாவது தான். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு ஒர்க்கும் வந்து செய்ய முடியும், விரைவாகவும் சுலபமாக சுலபமாகவும் செய்ய முடியும். சரிங்களா? அதே மாதிரி நம்மளுடைய மூளையின் செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நம்மளுடைய மூளையின் செயல்பாடை பொறுத்து தான் வந்து நம்மளால் எந்த ஒரு ஒர்க்கும் வேலையும் வந்து செய்ய முடியும். ஸோ மூளை வந்து எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்படுதோ அந்த அளவுக்கு நம்மளால் எந்த ஒரு வேலையும் ஈஸியாக செய்ய முடியும். அதுக்கும் வந்து இந்த பிளாக் காஃபி பயன்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்றைக்கி நிறைய ஃபாரினர்ஸ், ரைட்டர்ஸு, நிறையா வந்து நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து பிளாக் காஃபி எடுத்துக்குவாங்க. அதிகமாக வந்து பிளாக் காஃபி தான் எடுத்துக்குவாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அதிகமாக மோஸ்ட்லி வந்து பிளாக் காஃபி எடுத்துக்குவாங்க. Maximum less sugar, without sugar அந்த மாதிரி தான் அதிகமாக எடுத்துக்குவாங்க. யாரும் வந்து சுகர் ஆட் பண்ணி குடிக்க மாட்டாங்க, ஹனி ஆட் பண்ணி குடிக்கிறதில்ல. எல்லாருமே வித்தவுட் சுகர் தான் அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி குடித்தா எது ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு. அவங்க டெய்லியும் டூ டைம் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி தான் நானும் சொல்ல வரேன். ஸோ நீங்கள் நம்மளுடைய மூளை வந்து நல்லா செயல்படணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பிளாக் காஃபி வந்து எடுத்துக்கங்க. ரெகுலராக எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வித்தவுட் சுகரில் எடுத்துக்கங்க. சரிங்களா? ஓகே, நீங்கள் அதை முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் ஒரு one thirty to forty days நீங்கள் ஒரு சேலஞ்சாக எடுத்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். உங்களுடைய பாடி ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் மூளையின் செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். நீங்கள் அதை செக் பண்ணி கூட பார்க்கலாம். நீங்கள் எப்படி அந்த நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் மில்க் டீ குடிச்சிருப்பீங்க. மில்க் டீ குடிச்சிங்க, பிளாக் காஃபி சேஞ்ச் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் சேஞ்ச் ஆகிட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் மந்த் குடிச்சு பாருங்கள். உங்களுடைய ஹெல்த் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எப்படி இருக்குது, மூளையின் செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதன்படி கூட நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். சரிங்களா? நீங்கள் அதனால் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். உண்மையிலே வந்து பிளாக் காஃபி வந்து நிறைய நன்மைகள் கொடுக்குது. முக்கியமாக பார்த்திங்கன்னா மூளையின் செயல்பாடு, உடல் ஆக்டிவிட்டியாக இருக்கிறதுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா புற்றுநோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம உடல் வந்து ஆற்றலாக இருக்கும், அதாவது ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கு, டயர்ட்னஸ் தெரியாமல் இருக்கிறதுக்கு, அதே மாதிரி உணவுகள் வந்து ஜீரணமாகக்கூடியது, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து பிளாக் காஃபி வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மன அழுத்தத்தை போக்க உதவுகிறது. உங்கள் மனநிலையை மாற்றவும் நல்ல சிந்தனை ஆற்றலை மேம்படுத்தவும் உதவுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது தான், மூளையின் செயல்பாடு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த பிளாக் காஃபி பயன்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை மேம்படுத்தவும் மன மன அழுத்தத்தை போக்கவும் பயன்படுகிறது. அதாவது பார்த்திங்கன்னா மன அழுத்த பிரச்சனை யாருக்கு இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது, ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும் அதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக மன அழுத்தம் வந்துடும். மன அழுத்தம் வர ஆரம்பிச்சா நம்மளால் எந்த ஒரு வேலையும் சரியான முறையில் செய்ய முடியாது. எப்போ பார்த்தாலும் அதே ஞாபகமாக இருக்கும், நமக்கு மைண்டு வேலை செய்யாது, நம்மளுடைய பாடியெல்லாம் ரொம்ப டயர்டாயிரும், ரொம்ப சுறுசுறுப்பெல்லாம் போயிடும், நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியாதுங்க. எப்போ பார்த்தாலும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும், எதையாவது ஒன்று நினச்சிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மன அழுத்தத்தை போக்குவதற்கு இந்த பிளாக் காஃபி வந்து மிகவும் பயன்படுகிறது. இந்த பிளாக் காஃபி வந்து நீங்கள் சாதாரணமாக நல்லா ஆக்டிவ் நீங்கள் பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கவும் செய்கிறது. அதே மாதிரி மூளையின் செயல்பாடு விரைவாக வேலை செயல்படும் செயல்படவும் செய்கிறது. அதனால் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் பாடி கண்டிஷன்ஸ் வந்து ஹெல்த்தியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து மன அழுத்த பிரச்சனை இருப்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து அதிகமாக டேப்லெட்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிளாக் காஃபி எடுத்துக்கலாம். சரிங்களா? எதையுமே கன்சல்ட் பண்ணாமல் ஒரு ஒரு புதுசாக ஒரு உணவோ ஒரு ட்ரிங்க்ஸோ நீங்கள் ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பிளாக் காஃபி எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்சைமர் நோய், மறதி நோய், இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வயதானவர்களுக்கு வருகின்ற ஒரு சாதாரண நோயின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ அதிகமாக வயசாக வயது வயசாகிட்டாவே அல்சைமர் நோய் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிறாங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் ஆனால் நிறைய வயதானவர்களுக்கு இருக்கின்ற ஒரு நோய். சரிங்களா? அறுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அதிகமாக அந்த பாதிப்பு வருகிறது. இது சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே வயசானவங்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்க, நான் தான் வயசானவன்பா, கேள்டு கட்ட மறந்துட்டேன், நீ எப்படி இப்போ மறக்கலாம் அப்படிம்பாங்க. ஏதாவது கேட்டால் தெரியலப்பா, அது எங்கே வச்சேன்னே தெரில, நானும் ரெண்டு நாளாக தேடிட்டு இருக்கிறேம்பாங்க. அப்புறம் ஏதாவது ஒரு டேப்லெட் எடுக்க சொல்லுவாங்க. அங்கே தேடணும், எங்கே இங்கே தானே இங்கே தானே இருக்கும், காணோன்னு தெரியலப்பா, அதுதான் நானும் தேடுறேன் கிடைக்கல, எங்கே வச்சேனே தெரிலப்பா, நீ தான் தேடி எடுத்துக்கூடேம்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போது அப்படி இந்த வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய அல்சைமர் நோய் வந்து மத மறதி நோய், இதை வந்து தடுப்பது வந்து இந்த பிளாக் காஃபி வந்து பயன்படுகிறது. இப்போ வயசானவங்க அப்படின்னா அவங்களாம் அதிகமாக டீ இந்த மாதிரிலாம் அதிகமாக குடிச்சிருப்பாங்க. ஃபாரினர்ஸ் பொறுத்த வரைக்கும் அதிகமாக குடிக்கிறது பிளாக் காஃபி தான். ஆனால் நம்ம ஆளுங்க ஃபுல்லாக குடிக்கிறது பால் டீ தான். ஸோ வயசானவங்க வந்து பிளாக் காஃபி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, சுகர் இல்லாமல் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இந்த பாதிப்புகள் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பத்து நன்மைகள் சொல்லியிருக்கேன். பத்துமே ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Black coffee without sugar, sugar இல்லாமல் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.